வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் கிறிஸ்பே. இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போறோம்னா தக்காளி சாதம் தாங்க செய்ய போகிறோம். 25 கிலோ அரிசி போட்டு தக்காளி சாதம் செஞ்சு பொதுமக்களுக்கு கொடுக்க போகிறோங்க. இதை பார்த்துங்க, காஞ்சிபுரம் தக்காளி சாதம். அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க.
எல்லாம் கொதிக்கலாமா?
கிலோவுக்கு 200 கிராமுங்க. 25 கிலோவுக்கு 5 லிட்டர் எண்ணெய்ங்க ஊற்றிக்கலாம். இப்போ பட்டை சேர்த்துக்கலாங்க. கிலோவுக்கு 5 கிராமு. நம்ம 25 கிலோவுக்கு வந்து 50 கிராம் பட்டை சேர்த்துக்கலாங்க. பெருஞ்சீரகம், அதாவது சோம்புன்னு சொல்லுவீங்களா, அது போட்டுக்கலாங்க ஒரு 50 கிராமு. இப்போ என்ன செய்யலாம், வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாங்க. கிலோவுக்கு 200 கிராம் வெங்காயங்க. நம்ம 25 கிலோ சேர்த்துக்கிறோம். 25 கிலோவுக்கு 7.5 கிலோ வெங்காயம் சேர்க்கலாங்க. நல்லா வெங்காயத்தை எண்ணெயில் நல்லா வதக்கி எடுக்கலாங்க. ரொம்ப வதங்கக்கூடாது, இந்த கண்ணாடி பதத்துக்கு நல்லா காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/4 கிலோ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு வெங்காயம் வந்து வதங்கிருக்கு பாருங்கள்.
தள்ளாமா?
அரைச்சி வச்ச இஞ்சியை சேர்த்துக்கலாங்க. கிலோவுக்கு 50 கிராம்னு சொல்லிட்டு 2.5 கிலோ இஞ்சிங்க, அரைச்சி இஞ்சி சேர்த்து ஒரு 2 திருப்பு திருப்பிக்கலாங்க. இப்போது நசுக்கி வச்ச பூண்டை சேர்த்துக்கலாங்க. இதுவும் கிலோவுக்கு 50 கிராமுங்க. 2.5 கிலோ பூண்டை நசுக்கி வச்சுருக்குங்க. இது போட்ட உடனே நம்ம நல்லா கலரி கொடுத்துட்டே இருக்கணுங்க. ஏன்னா அடி உக்காரும். இஞ்சி பூண்டு போட்டாவே அடியில் உட்காருங்க. அதுக்காக அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம திருப்பி கொடுத்துட்டே இருக்கணுங்க. இப்போ கறிவேப்பிலையை போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க. போட்டு நல்லா திருப்பி கொடுக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாங்க. கிலோவுக்கு 300 கிராம் தக்காளி போட்டால் போதுங்க தக்காளி சாதத்துக்கு. இப்போ நம்ம 25 கிலோன்றதுனால 7.5 கிலோ தக்காளி சேர்த்துருக்குங்க. ஏன்னா தக்காளி சாதத்தில் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாங்க நல்லாயிருக்கும். நல்லா வதங்கணுங்க நல்லா தக்காளி. இந்த தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு கிலோவுக்கு 50 கிராம் உப்புங்க. நம்ம 25 கிலோவுக்கு 1.25 கிலோ உப்பு சேர்த்துக்கலாங்க.
1.25 கிலோ உப்பு நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ கல் உப்பு சேர்த்து நல்லா கலரி கொடுப்போங்க. பாருங்க, நல்லா தக்காளி வதங்கணுங்க. வதங்குற அளவுக்கு நம்ம போட்டு திருப்பி கொடுத்துட்டே இருக்கணும். இது நம்ம திருப்பாமல் இருந்தோம்னா உள்ளே வந்து அடி பிடிக்கும். இப்போ பாருங்க, அடி பிடிக்கும். எதனால கேட்டால் நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம்ல, அதனால தாங்க. தக்காளி நல்லா வதங்கணுங்க. நல்லா நல்லா வதக்கணுங்க. எந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு சாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது சாதம் கெட்டு போகாது. பொதுவாக தக்காளி சாதத்தில் கடலைப்பருப்பு யூஸ் பண்ணுவாங்க. நம்ம அந்த கடலைப்பருப்பு இதில் யூஸ் பண்ண மாட்டோம், மசாலா மட்டும்தாங்க. மிளகாத்தூளுங்க, இது தனி மிளகாத்தூள். இது வந்து ஒரு அரை கிலோ மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணுங்க. இது அரிசி நல்லா ஊற வச்சு கழுவி எடுத்துட்டேங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு மசாலா ரெடி ஆகணுங்க. அவ்வளோதாங்க, நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. ஒரு பங்குக்கு 2 பங்கு தண்ணி சேர்க்கணுங்க. அவ்வளோதாங்க, தண்ணி சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, கொதி வரட்டுங்க. இப்போ மூடி போட்டுடலாங்க. போட்டு நல்லா கொதிக்கிட்டோம். பாருங்க, நல்லா வந்துருச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ என்ன பண்ணோம், ஊற வச்சு கழுவுன அரிசியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க.
பொறுமையா இருமா. நம்ம தான் முடிக்கிறேன். சரியா? நீயே பிடிச்சிக்கிறியா?
அரிசி போட்ட உடனே அதை நாலா பக்கமும் அப்படியே திருப்பி கொடுத்துடலாங்க.
பாருங்கள், அப்படியே நல்லா வேகட்டும். கொதிக்க போகுது. பாருங்க, அரிசி போட்டாச்சு. கொதி வந்துட்டு இருக்குங்க. பாதி வேக்காடு வந்த உடனே நம்ம இதை தம் போட்டுடலாங்க. பிரியாணி தான் தம் போடணும் இல்லைங்க, தக்காளி சாதத்துக்கும் தம் போட்டு தக்காளி சாதம் பண்ணால் அருமையாக இருக்கும். இப்போ தம் போட போகிறேங்க. இந்த நேரத்தில் கொத்தமல்லி மேலே தூவிக்கலாங்க. அவ்வளோதாங்க. இப்போது இதை வந்து தம் போட்டுடலாங்க. அவ்வளோதாங்க. இப்போ இந்த அளவுக்கு இருக்கும்போது நம்ம தம் போட்டோம்னா கரெக்டாக இருக்குங்க.
நீ கத்துக்கியா இதை?
போட்டு மூடிடலாங்க. அவ்வளோதாங்க, தம் போட்டு மூடியாச்சுங்க. இப்போ மேலே வெயிட் வச்சுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. அப்படியே ஒரு 20 நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாங்க. அவ்வளோதான்.
நல்லா இருக்குமா? நம்ம இது
அவ்வளோதாங்க.
வா, சாப்பிட்டு போங்க, வாங்க. அப்படியே சைடுல நிக்கிட்டு வாங்க. வா, வாங்கம்மா, நல்லா இருக்கு, வாங்க. வாங்க, இலை வாங்கிக்கோங்க. அம்மா, ரெண்டு ரெண்டு இலை அடி வாங்கிக்கோங்க. இலை கொடு.